தம்பி ராகவன், இது வந்து இவர் வந்து பாருங்க பானையில் யோகா வந்து செய்கிற போகிறாரு. பார்த்தீங்கனாலே ரொம்ப வந்து ஆச்சரியமாக இருக்கும். வந்து
அதை க்ளீன் பண்ணணும்டா.
சாதாரண விஷயம் இல்லை. பானையில் வந்துட்டு யோகா பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம். இது வந்து தரையில் வந்து ஈஸியாக பண்ணிடலாம்.
க்ளீன் பண்ணி வை, க்ளீன்
ஆனால் வந்துட்டு இது வந்து பானையில் வந்து யோகா வந்து செய்கிறது அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இந்த பையன் ஒரு பையனாக தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் வந்துட்டு.
பண்ணாமல் வச்சுட்டு அவர் போயிட்டு
பாருங்க, அழகா எந்த ஒரு இதுவும் இல்லாமல் வந்துட்டு பானையில் யோகா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ரொம்ப வந்து மகிழ்ச்சி, சந்தோஷம். அருமையாக வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிற ராகவனுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்போம். பானையில் யோகா செய்யணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம்.
நான் வாரேன்
நம்ம தரையில் செய்கிறதே வந்து ரொம்ப வந்து கடினமான ஒரு சூழலில் இருக்கும்போது வந்து இந்த மாதிரியான ஒரு சூழலில் வந்துட்டு பண்ணுற ராகவனுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்போம்.
போதுமா?
இவருக்கு வயசு வந்து இவருக்கும் அதே மாதிரி 11 வயசு தான். நான் யோகாவை வந்துட்டு அழகாக வந்துட்டு பண்ணுறாரு பாருங்க வந்துட்டு. இதை மாதிரி பண்ணணும் அப்படின்னா ஒரு பெரிய திறமை வேணும் வந்துட்டு. யோகாவில் வந்துட்டு தரையில் நிறைய பேர் பண்ணுறாங்க. ஆனால் இந்த மாதிரி வந்துட்டு பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பெரிய ஒரு விஷயந்தான். அதை வந்து அழகாக வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. வாழ்த்துக்கள் பழனிச்செல்வம் முருகையா, வாழ்த்துக்கள் ராகவனுடைய. எப்பா இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக வந்துட்டு எந்த இதெல்லாம் உண்மையிலே பெரிய விஷயம். இந்த மாதிரியெல்லாம் ஈஸியாக பண்ண முடியாது. 3 பானைக்கு மேலே அழகாக வந்துட்டு இது வந்து பண்ணுறது அப்படிங்கிறது ஈஸியாக வந்து பண்ண முடியாது. ட்ரைனிங் டெய்லி வந்து ட்ரைனிங் வந்துட்டு பண்ணாதான் வந்துட்டு இது வந்து பண்ண முடியும். ஆமாம், இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா ரொம்ப வந்து ஏன்னா சரிக்கிறக்கூடாது, கவனமாக பண்ணணும். இதை வந்து எவ்வளோ வந்து அவர் வந்து இங்கே பாருங்கள் பானை மேலேயே வந்து அவர் வந்து யோகா வந்துட்டு எவ்வளோ அழகாக வந்துட்டு பண்ணுறாரு அப்படிங்கிறத நீங்களே வந்து பாருங்கள். மகிழ்ச்சி. இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப வந்து அவருடைய மூச்சு பயிற்சி, கவனம் எல்லாமே வந்துட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுறாரு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வாழ்த்துக்கள். அடுத்த உலக சாதனை பண்ணுறதுக்கு இவர் வந்து ரெடியாக இருக்கிறாரு அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி வந்துட்டு. இப்போ ரொம்ப மகிழ்ச்சி, அருமையாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு வந்துட்டு. சந்தோஷம், வாழ்த்துக்கள். ஓகே, thank you. குரு வணக்கம்.